Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். மக்கள் சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ப்ரியாரிட்டி. நம்மளுடைய சேனலை வந்து வேல்யூ அப்டேட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு கிடைச்சி நீங்கள் வந்து நம்மளுடைய அப்டேட்டை வந்து பார்த்து சட்டம் தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ், நம்ம சேனல் பேஜஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக வந்து மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்லலாம் ஷேர் பண்ணுறது மூலமாக அடுத்த உங்கள் மூலமாக மற்ற மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இது சட்டம் அப்படிங்கிறதுனால ஃபுல் கண்டென்ட் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சொத்து வாங்குவதில் வந்து மக்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சொத்தினுடைய விலை மதிப்பு வந்து உடனுக்குடன் உயர்ந்து கொண்டே இருப்பது தான் அதனுடைய காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம். அந்த சொத்தை விற்பனை செய்யும் பொழுது பவர் ஆஃப் அட்டார்னி வந்து கிரியேட் பண்ணி அந்த பவர் ஆஃப் அட்டார்னி ஏஜென்ட் மூலியமாக வந்து சொத்தை வந்து விற்பனை பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம முக்கியமாக அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை என்ன வந்து பார்க்கணும், எப்படி வந்து சரியான சட்டத்தின்படி இருக்கிறதா, ஏமாந்து விடாமல். ஏன்னா பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கறதுனால வந்து நேரடியாக ஓனர் வந்து கையெழுத்து போட்டு உங்களுக்கு வந்து சொத்தை வந்து கடத்த மாட்டாங்க உங்கள் பேருக்கு. அவர் ஒருவரை நியமனம் செய்து பவர் ஆஃப் அட்டார்னி மூலமாக அவர் மூலமாக கடத்துறதுனால வந்து இது வந்து ஒரு நேர்வழி இல்லாமல் இன்னொரு ஒரு வழியாக வருவதனால் வந்து நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் பவர் ஆஃப் அட்டார்னியை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த பவருடைய ஒரு எஃபெக்ட் எப்படி இருக்குது, அந்த பவருடைய நிலைத்தன்மை என்ன அப்படிங்கிறதும், அந்த பவர் வந்து சரியானதாக இருக்கிறதா, அதில் உள்ள உள்ள சரத்துக்கள் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் சொத்து வாங்கணும். இல்லை அப்படின்னா பவர் ஆஃப் அட்டார்னி மூலியமாக வந்து ஏமாற்றப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னி சொத்துல மூலயமா வாங்குறதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பவர் ஆஃப் அட்டார்னினா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒருவர் வந்து சொத்தின் உடைமையாளர் வந்து ஒருவரை சொத்து விற்பதற்கு நியமிக்கிறார். அதை வந்து பவர் ஆஃப் அட்டார்னி பத்திரம், அதாவது பவர் ஆஃப் அட்டார்னியில் special power of attorney, general power of attorney ரெண்டு இருக்கு. ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னி அப்படிங்கிறது குறிப்பிட்ட காரணங்களை, குறிப்பிட்ட செயல்களை செய்வதற்கு மட்டும் வந்து பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கப்படும். ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி பொதுவாக வந்து சொத்துக்களை நிர்மாணிப்பதற்கும் மற்ற சில விஷயங்களுக்கும் வந்து ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த சொத்து பரிவர்த்தனையில வந்து பயன்படுத்தும் ஆவணம் வந்து வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஆஃப் அட்டார்னி வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா ஒருவர் வந்து தனது சொத்தை வந்து விற்பனை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா தனது சார்பில் ஒருவரை நியமித்து அவருக்கு அதிகாரம் வழங்குவது தான் பவர் ஆஃப் அட்டார்னி அப்படிங்கிறது. இந்த பவர் வந்து கொடுக்கும் அதிகாரத்திலும் சில வரைமுறைகள் வந்து இருக்கு. என்ன அதிலும் சொத்தை விற்பனை செய்வதற்கு மட்டும் பவர் எழுதி கொடுப்பாங்க சில பவர் ஆஃப் அட்டார்னில அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். பவர் அதிகாரம், அதாவது பவர் ஆஃப் அட்டார்னி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சொத்தை வாங்குவதற்கும் சொத்தை நிர்வகிப்பதற்கும் பவர் அதிகாரம் வந்து கொடுக்கப்படுது. முக்கியமாக சொத்தை வந்து விற்கும் முந்தைய பரிவர்த்தனை நிலையான விற்பனை ஒப்பந்தம், அதாவது அக்ரிமெண்ட் ஃபார் சேல் போடுவதற்கு மட்டுமே வந்து அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கும் சில இதில். அதாவது ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது அக்ரிமெண்ட் மட்டும்தான் போடுறதுக்கு வந்து பவர் கொடுக்கப்பட்டிருக்கும் சில பவர் ஆஃப் அட்டார்னியில். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரிடம் இருந்து சொத்தை வாங்குவதற்கு முன்பு உஷாரா இருக்கணும். ஏன்னா அவருக்கு அக்ரிமெண்ட் மட்டும்தான் போட பவர் இருக்கும் அந்த ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னியில். சொத்தை வந்து விற்பதற்கு வந்து சேல் டீடு வந்து கையெழுத்து போட்டு விற்பதற்கு வந்து அவருக்கு பவர் இருக்காது. எதுக்கு பவர் இருக்கும் அப்படின்னா கிரைய பத்திரம் போடுறதுக்கு பவர் இருக்காது. அதாவது அக்ரிமெண்ட், அதாவது விற்பதற்கு முன்பாடி அக்ரிமெண்ட் ஃபார் சேல் அப்படிங்கிற இது போடுறதுக்கு மட்டுமே வந்து பவர் வந்து கொடுக்குறோம். அப்படி இருந்தால் அவரிடம் இருந்து சொத்தை வாங்குவதற்கு முன்பு உஷாராக இருக்கணும். அப்படிப்பட்ட சொத்தை வந்து வாங்கக்கூடாது. அக்ரிமெண்ட் மட்டும் போடலாம், சேல் அக்ரிமெண்ட் போடுறதுக்கு மட்டும்தான் அந்த பவர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து அக்ரிமெண்ட்டை வந்து செயல்படுத்தும் பொழுது, அதாவது கிரையப்பத்திரம் சேல் டீட் பண்ணும் பொழுது ஓனர், அதாவது சொத்தின் உடைமையாளர் வந்து தான் வந்து போடணும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏனென்றால் விற்பனை ஒப்பந்தம் போடுவதற்கு மட்டுமே வந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டிருப்பதற்கு நேரடியாக சொத்தை விற்பனை செய்ய உரிமை கிடையாது. என்ன அவரால் வந்து சொத்தை விற்பனை செய்வது குறித்து ஒப்பந்தம் மட்டுமே போட முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்படி ஒரு ஸ்பெஷலாக பவர் ஆஃப் அட்டார்னி எழுதியிருந்தா சொத்தை வந்து பத்திரப்பதிவு செய்வது தொடர்பாக விற்பனை ஆவணம் எழுதித்தர முடியாது அப்படிங்கிறதும், அதை மீறி அவர் உண்மையை வந்து மறைச்சி விற்பனை ஆவணம் எழுதி தந்தார் அப்படின்னா அந்த சொத்தை கடத்துவது செல்லுபடியாகாது. யார் வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க வந்து ஏமாந்து விடுவார்கள், சொத்து அவர்களுக்கு போய் சேராது. அதனாலதான் பவர் ஆஃப் அட்டார்னியை வந்து சரத்துக்களை நன்றாக படிக்கணும், என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதே மீறி அவர் வந்து உண்மைகளை மறைத்து விற்பனை ஆவணம் எழுதி தந்தால் வந்து செல்லுபடி ஆகாது. ஆகையால் பார்த்தீங்க அப்படின்னா சொத்தை வந்து விற்பனை செய்பவர் வந்து பவர் வைத்திருந்தா அந்த சொத்தை வாங்குவதற்கு அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது.
உறுதிப்படுத்த வேண்டும். எதை அவர் வைத்திருக்கும் பவர் எந்த வகையை சார்ந்தது, எப்படிப்பட்ட சரத்துக்கள் இருக்கிறது, அந்த பவர் படி சரியாக வந்து சொத்தை விற்கிறார்களா அப்படின்னு வாங்குபவர் வந்து அதை ஆராய வேண்டும். முக்கியமாக சொத்தை விற்பனை செய்வதற்கான தகுதி படைத்ததா இந்த பவர் அப்படிங்கிறத பார்க்கணும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம் அப்படிங்கிறதும், அதை விட முக்கியமான விஷயம் மற்றொன்று இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த பவர் வந்து செல்லத்தக்கதாக இருக்கிறதான்னு முதல் பார்க்கணும். ஒரு பவர் வந்து இருக்கு, பவர் மூலயமா சொத்து விற்காங்கன்னா அந்த பவர் செல்லத்தக்கதாக இருக்கிறதான்னு வந்து முத பார்க்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதற்கு வந்து பவர் எழுதி கொடுத்த சொத்தின் உரிமையாளருக்கு வந்து அவருக்கும் இடையே ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். என்ன அதற்கு காரணமாக சொத்தில் உரிமையாளர் பவரை வந்து ரத்து செய்திருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். பவர் எழுதி கொடுத்துருப்பாங்க, பிற்பாடு பிரச்சனை இருந்திருக்கும், பவரை ரத்து பண்ணியிருப்பாங்க. ரத்து பண்ணியிருக்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பவரை வச்சே வந்து உங்கள்கிட்ட வித்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து நீங்கள் வாங்கின சொத்து உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதனால் வந்து அந்த பவர் எஃபெக்டில் இருக்குதா டில் டேட் சொத்து பதியும் போது வரைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆராய வேண்டும் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட நிலையில இருந்தால் மட்டும் பவர் வைத்திருப்பவரால் வந்து எதுவும் செய்ய முடியாது. அதாவது சொத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க பவர் அப்படின்னா அந்த பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது ஏஜென்ட் வந்து சொத்தை வந்து கடத்த முடியாது. பவர் வந்து எஃபெக்ட்ல இருக்குன்னா தான் வந்து சொத்தை வந்து ஏஜென்ட் வந்து கடத்த முடியும். அவர் வந்து தன்னிடம் இருக்கும் பவர் அதிகாரம் ரத்து செய்யப்பட்ட விஷயத்தை மறைத்து சொத்தை விற்பனை செய்ய முயற்சிக்கலாம். அப்படி முயற்சி செய்து விற்பனை செய்தால் உஷாராக இருக்க வேண்டும். நீங்க அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்க சொத்து, வாங்கின சொத்து உங்களுக்கு உரிமை கிடையாது. உரிமையாளரை வந்து நீங்க அதற்கு நாட வேண்டும். அப்படி விற்பனை செய்தால் அந்த சொத்தை வாங்கியவர் தான் பாதிக்கப்பட நேரிடும். உரிமையாளர் வந்து பவர் இருக்குன்னா யார் பவர் கொடுத்துருக்காங்களோ அந்த உரிமையாளர் போய் நீங்க பார்த்து, நீங்க தான் பவர் கொடுத்தீங்களா, அவருக்கு விற்கலாமா அப்படின்னு கேட்கணும். பவர் எப்போலாம் கொடுப்பாங்க அப்படின்னா, உடல்நிலை சரியில்லாத பொழுது, பெட்ல இருக்கிறாங்க, அவங்களால வந்து கையெழுத்து போட முடியாது அப்படிங்கிற பொழுதும், மிகவும் இந்த சமயத்திலும், மற்றும் வெளிநாடுகளில் இருக்கிறார், இங்க வந்து சொத்தை விற்க முடியாது என்றால் அந்த சமயத்திலும் வந்து பவர் கொடுப்பாங்க. அதுவும் தன்னுடைய இரத்த சொந்தத்திற்கு முதற்படியாக வந்து பவர் கொடுப்பாங்க. அடுத்து உறவினர்களுக்கு, அடுத்து நண்பர்களுக்கு, இந்த மாதிரி தான் கொடுக்கறது வழக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த சொத்தை விற்பனை ஆகுவது செல்லாது. எப்படி இருக்குதுன்னா பவரை ரத்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா.
முக்கியமாக அவருக்கு பவர் எழுதி கொடுத்த சொத்தின் உரிமையாளரை நேரடியாக சந்தித்து பவர் அதிகாரத்தை உறுதி செய்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு விஷயமும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கவனமாக செயல்பட வேணும். அப்படிப்பட்ட பவர் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட நேரடியான உரிமையாளரை நாடுவது பல பிரச்சனைகளை தடுக்க உதவும். சிலர் பல வருடங்களுக்கு முந்தைய பவர் அதிகாரத்தை வச்சு பவரை வந்து வித்துருவாங்க. அது தற்போது ரத்து செய்யப்படாமல் நடைமுறையில் இருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக பவர் எழுதி கொடுத்த சொத்தின் உரிமையாளர் உயிருடன் இருந்தால்தான் அந்த பவர் அதிகாரம் செல்லும். வந்து பவரை ரத்து பண்ணியிருக்கிற வாய்ப்பு இருக்கு. அடுத்து பவரை கொடுத்தவங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருப்பாரு, ஆனால் வந்து தற்போது 10 வருஷத்துக்கு கழிச்சு இறந்துருப்பாரு. அப்படி இறந்துருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பவர் செல்லுபடி ஆகாது. அவர் வந்து உயிரோடு இருக்கும் வரதான் பவர் வந்து பவர் எழுதி கொடுத்தவர் உயிரோடு இருக்கும் வரதான் அந்த பவர் ஆஃப் அட்டார்னி பத்திரம் வந்து அதிகாரம் வந்து செல்லுபடியாகும், அது மதிப்பு உண்டு அதுக்கு. அவர் இறந்து விட்டால் அந்த பவர் அதிகாரம் வந்து செல்லுபடியாகாது, அது தானாகவே வந்து காலாவதி ஆகிவிடும். அதனால் உங்களுக்கு அவர் இறந்திருக்காரான்னு தெரியாது, ஆனால் பவர் ஆஃப் அட்டார்னி வந்து இருக்கும். அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை வச்சு அவங்க ஏமாற்றி உங்கள்கிட்ட சொத்தை வித்துருவாங்க. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, பவர் மூலம் சொத்து வாங்கும்போது சொத்தின் உரிமையாளரை உயிரோடு தான் இருக்கிறாரா என்பதை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளணும். நேரடியாக சென்று அவரை போய் பார்க்கணும், அவர் இருக்காரா, அவர் வந்து உயிரோடு தான் இருக்காரா, இல்லை வந்து இறந்திருக்காரா அப்படின்னு. அதன்படிதான் சொத்துக்கு பத்திரப்பதிவு செய்யும் நாள் வரை பவர் கொடுத்தவர் வந்து உயிரோடு தான் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏனென்றால் சொத்தின் உரிமையாளர் இறந்துவிட்ட பின்பு அவரிடம் பவர் அதிகாரம் பெற்றவர் சொத்தை விற்பது செல்லுபடியாகாமல் போகும் என்பதால் கவனமாக செயல்பட வேண்டும். ரெண்டு விஷயம், பவர் கொடுத்தவர் ரத்து பண்ணியிருப்பாரு. அப்படி ரத்து பண்ணியிருந்தா அந்த பவரை வச்சு வித்துட்டாங்கன்னா விற்க முடியாது. அப்படி வித்துட்டாங்கன்னா வாங்கினது வித்தது செல்லுபடியாகாது. ரெண்டாவது, பவர் கொடுத்தவர் இறந்துட்டாரு அப்படின்னா அதற்கு பிற்பாடு பவர் வாங்கின ஒரு ஏஜென்ட்டு விற்க முடியாது. அப்படி வித்துட்டாங்க அப்படின்னா வந்து வித்ததும் செல்லுபடியாகாது, வாங்கினதும் செல்லுபடியாகாது. அதனால பவரை வந்து நன்றாக ஆராய்ந்து அதில் என்ன சரத்து கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் மூலம் அந்த லீகல் ஒப்பீனியன் அப்படிங்கிறத சரிவர பார்த்து சொத்தை வாங்க வேண்டும். ஏன்னா மதிப்பு அதிகமான சொத்துக்களாக வாங்கப்படுகிறது. இப்பொழுது மதிப்பும் அதிகமாகி கொண்டிருக்கிறது சொத்துல அப்படிங்கிறதுனால நம்ம அந்த பதிவை போடுறோம். பவரை வந்து பவர் மூலமாக வாங்கும்போது மிகவும் கவனமாக வாங்க வேண்டும். நம்மளுடைய channel value update channel exclusive Updated legal education. நம்மளுடைய சேனலை வந்து பாருங்கள், சட்டம் தெரிந்து போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.